ஐந்து கரத்தனை யானை முகத்தோனே இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றுணை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். தினந்தோறும் நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துட்டு. குறிப்பாக ஆன்மீக தகவல். ஒரு அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க, சார் பையன் எப்பவுமே பிடிவாதம் பிடிச்சுட்டு இருப்பான், நீங்கள் ஒரு தடவை அம்மா அப்பா அவங்களுடைய சிறப்புகள், மாதா பிதா குரு தெய்வம் தொமேவ மாதாச்ச பிதா தொமேவ, இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எடுத்து சொன்னீங்க. உண்மையாகவே அந்த என் பையன் பார்த்துட்டு நேராக குடுகுடுன்னு வந்து கட்டி பிடிச்சி அழுதான். ஏன்னா டெய்லி போய் கத்துவான், கோவப்படுவான், எல்லாம் பண்ணுவான். நாங்கள் எதாவது அட்வைஸ் பண்ணாலே அவ்வளோ டென்ஷன் ஆவான். பட் நீங்கள் சொன்ன விஷயம் அவனுக்கு ரொம்ப இதாச்சு. இப்போ டெய்லி கோயிலுக்கு போயின்னு இருக்கான், டெய்லி காலையில் எழுந்தோன்னே ஒரு நமஸ்காரம் பண்ணுறான். உண்மையாகவே என் பிள்ளைய பார்த்தா அவ்வளோ சந்தோஷம் சார். ஒரு பெத்த மனசில் அவ்வளோ ஒரு ஆனந்தத்தை கொடுக்குது சார். சொன்ன பேச்சை கேட்குறான் சார். திட்டி எதிர்த்து பேசி என்னடாது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். பட் உண்மையாகவே நாங்கள் வரம் பண்ணியிருக்கோம் சார் அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு வார்த்தைகளும் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு நல்லது கொடுக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு மன ஆனந்தத்தை கொடுக்குது. இன்றைய தினத்தில் பஞ்சாங்க குறிப்புகள் இதோ நாம பார்க்க போகிறோம். 21/7/2025 தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 5ஆம் திருநாள் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி இரவு 9:08 வரை, பின்பு மிருகசீர்ஷம். இன்றைய திதி காலை 8:56 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் சுவாதி, பின்பு விசாகம். துளாராசிக்கு இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம் இரவு 9:08 வரைக்கும் சுவாதி நட்சத்திரம், பின்பு விசாகம். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை ராகு காலம், காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை யமகண்டம், காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்னைக்கு பார்த்துட்டோம்னா சர்வ ஏகாதசி. ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை பிரார்த்தனை பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. அச்சுதாய நம, அனந்தாய நமாம், கோவிந்தாய நமாம், கேசவாய நமாம், நாராயணாய நமாம், மாதவாய நமாம், கோவிந்தாய நமாம், விஷ்ணவே நமாம், மதுசூதனாய நமாம், திரிவிக்மனாய நமாம், வாமனாய நம, ஸ்ரீதராய ரிஷிகேஷ பத்மநாப தாமோதராய நம அப்படின்னு சொல்லி சுவாமியை மனசார வேண்டும் பொழுது எப்பேற்பட்ட பாதிப்பாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் போகும். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. நான் வேதாந்த ஆசிரமம் படிக்கும் பொழுது அங்கே இருக்கிற சாயந்தர நேரம் பாராயணம், இந்த பாராயணம் எப்போவுமே இந்த பாராயணம் ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் 300 பேர் சேர்ந்து சொல்லுவோம். ரொம்ப அற்புதமான ஒரு வைப்ரேஷனாக இருக்கும். அந்த இடமே பார்த்துட்டோம்னா மிகப்பெரிய வைப்ரேஷனாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். அந்த மந்திரத்தை கேட்கும்போதே ஒரு பாசிட்டிவாக இருந்துட்டு இருக்கும். அப்படியே ஒரு எனர்ஜி உடம்புக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரம். அதனால் இன்றைய தினத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த நாமத்தை சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ விசேஷம், அவ்வளோக்கு எவ்வளோ சிறப்பும் உண்டு. ஏகாதசி அன்னைக்கு திங்கக்கிழமை சிவபெருமானுக்கு உரிய அற்புதமான நாள். சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணுறதுக்குண்டான அற்புதமான நாள் இன்றைய தினம். ரோகிணி நட்சத்திரம் வியாபாரத்துக்கு ரொம்ப உகந்தது. மிருகசீர்ஷ நட்சத்திரம் இடம், வீடு, பொருள், வாகனம், அதே மாதிரி விவசாயம், பூமியை சம்பந்தமான அத்தனை விஷயத்துக்கும் மிருகசீர்ஷ நட்சத்திரம் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம். இன்றைய தின பஞ்சாங்கத்தின் பிரகாரம் இருக்கக்கூடிய சிறப்புகள் பற்றி சொல்லிட்டோம். நிறைய பேர் கேட்குறீங்க, சார் கரணம், யோகம் இது போன்ற விஷயங்கள்லாம் எடுத்து சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்கிறீங்க. பஞ்சாங்கம் அப்படிங்கிறது 5 அங்கங்கள், அதில் கரணமும் இருக்குது, யோகமும் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நமக்கு ரொம்ப முக்கியமானது நட்சத்திரம், திதி, சந்திராஷ்டமம், ராகுகால, யமகண்டம் இருந்ததுன்னா நம்ம பேசிக்காக ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்க முடியும். நிறையா சப்ஜெக்ட் எடுத்து நம்ம சொல்லிவிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், யோகங்கள்லாம் நிறைய எடுத்து சொன்னோம் அப்படின்னு சொன்னால் சில நேரம் ப்ரெடிக்ட் பண்ணும் பொழுது ஐயோ இது இந்த யோகம் சரியில்லையானா இவர் வந்து நாள் சிறப்பாக இருக்குன்னு சொல்லி நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதனால தான் இப்போ அந்த குறிப்புகளில் பார்த்தீங்கன்னா நட்சத்திரம், திதி, சந்திராஷ்டமம், ராகுகாலம், யமகண்டம், நல்ல நேரம், இந்த விஷயத்தை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக நம்ம எடுத்து சொல்லின்னு இருக்கோம். சரி, இன்றைய நாள் நட்சத்திரத்திற்குன்னா சிறப்பு பார்த்துட்டோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவர்களுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு நிறைய நல்லது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப விஷயங்களில் எடுத்து ஒரு காரியத்தை எடுத்து சொன்னேன்னா மற்றவ அதை கேட்டு நடக்கக்கூடிய அற்புதமான ஃபேமிலியில் யாராவது வெளிநாடு, வெளியூர், தூர பிரயாணம் இது போன்ற போகிறதா இருந்ததுன்னா அவட்ட ஆறுதல் சொல்லி அவளுக்கு உண்டான விஷயங்கள்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். சின்ன சின்ன காரியங்களில் நம்ம நிறைய யோசித்து செயல்படுவோம். கடல், ஆற்றங்கரை, குளக்கரை, கிணறு இது பக்கத்தில் வீடு இருந்துன்னு இருக்கிறவாளுக்கு மேலும் வருமானங்கள் கூடி வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த தினம் வந்து இருந்துட்டு இருக்கும். சில விஷயங்கள்லாம் மன சஞ்சலம் இருக்கிறதெல்லாம் போயிடும், பார்த்து எல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்துட்டு இருக்கும். இன்றைய தினத்தில் ஒரு காரியம் தடங்களாகி தான் இன்னொரு காரியம் ஜெயிக்கும். ரோட் கான்ட்ராக்டராக இருந்துருக்கோம், ரயில்வே துறையில் பணியாற்றின்றோம், எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான வேலையில் இருந்துருக்கோம், ஹார்ட்வேர்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதேமாதிரி பெரிய மிஷினரிஸ் நடத்துகிறவங்க, சிஎன்சி மிஷின்லாம் ஆப்ரேட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். ஹார்ட்வேர் சம்மந்தமான ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க, செல்ஃபோன் சர்வீஸ், அதுமாதிரி கம்ப்யூட்டர் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, செல்ஃபோன் உபரி பாகங்கள், அக்சசரிஸ் எல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய தினத்தில் மேஷராசி நண்பர்களுக்கு உண்டான வழிபடக்கூடிய தெய்வம் வேல் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
ரிஷபராசி நண்பர்களே, விடாத உழைப்பு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்க. ஏன்னா பட்டு பட்டு நமக்கு வந்து நிறைய அனுபவம் இருக்குது. இனிமேல் ஏமாறப்படாது, நம்ம ரொம்ப கரெக்டாக இருக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் தெரிஞ்சு புரிஞ்சு இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்திருக்கோம், இன்னும் அடுத்த நிலைக்கு போகணுங்கிறதுல தெள்ள தெளிவாக இருப்பீங்க. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், லாப பிரயாணமாக மாறும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். ரொம்ப நாளாக இருந்த மன கருத்துக்கள், மனக்கசப்புகள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டுனா இரவு நேர பிரயாணம் அவசியம் அனாவசியம் பார்த்துட்டு பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். பிறருக்காக சப்போர்ட் பண்ணுறோம்னா அவங்ககிட்ட என்ன ப்ளஸ் மைனஸ் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஏதாவது சப்போர்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்ககிட்ட தப்பு இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம பேரும் கெட்ட பேர் ஆகிடும். அதில் ரெஃபரன்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரிஷபராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் ஒரு கம்பெனியில் ஒர்க், ஐடியில் ஒர்க் பண்ணி, டெலிகாமில் ஒர்க் பண்ணி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிற இடமாட்டம் எதிர்பார்த்தவாளுக்கு நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான அற்புதமான தினமாக இருக்கும். ஃபஸ்ட்டு சில ஆபத்துகள் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் பின்னாடி அது நல்லதாக நடக்கும், கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மிதுன ராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சிலதெல்லாம் விரயங்கள் இருக்க தான் செய்யும். ஒரு காரியத்தில் நீங்கள் இப்போ எல்கேஜி சேர்த்துல, யூகேஜி சேர்த்துல, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்த்துல, செகண்ட் ஸ்டாண்டர்ட் காலேஜில் சேர்த்து படிக்கிறதுக்காக சேர்த்தனும் போது கொஞ்சம் செலவுகள் இருக்க தான் செய்யும். துணி மணி ஆபரணங்கள், அதே சமயத்தில் குழந்தைகளுக்கு வெளியில் போகும்போது பெட்டி, இது போன்ற எல்லா விஷயங்களும் நம்ம வாங்கி கொடுத்து தான் ஆகணும். செலவுகள் இருக்க தான் செய்யும். கடனுக்கு மேலே கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. ஒரு செலவை சமாளிக்க இன்னொரு சம்பாத்தியங்களை பற்றி நிறைய யோசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். எக்ஸ்போர்ட், இம்போர்ட், லாஜிஸ்டிக் சம்பந்தமாக அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான காலமாக இருந்துட்டு இருக்கும். அரிசி சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கும், உணவு சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், கேட்ரிங், அதுமாதிரி பெரிய கடை வச்சுட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல லாபம் உண்டு. மிதுனராசி அன்பர்களுக்கு பலவிதமான கஷ்டங்கள் இருந்தாலும் வெளியில் காமிச்சிக்க மாட்டேன், சிரிச்சு பேர். பல நேரங்களில் யார் என்ன சொன்னாங்கிறத அனலைஸ் பண்ணி அதை எடுத்து அதற்குண்டான ரீப்ளை பண்ணுவேன். அதில் ரொம்ப தெள்ள தெளிவாக இருப்பேன். ஏன்னா ஏற்கனவே அனுபவம் தான் நமக்கு ஒரு பெரிய பாடம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடும், குரு வழிபாடும், வெற்றி வழிபாடும். கடகராசி நண்பர்களுக்கு ஒரு விஷயத்தில் ரொம்ப யோசித்து யோசித்து இந்த காரியத்தை ரொம்ப நகர்த்துவீங்க. அதே சமயத்தில் மெருகேற்றுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கரெக்டாக பதம் பண்ணி அடுத்த நிலைக்கு கொண்டு போவாங்க. தங்க கடை வச்சுட்டுருக்கோம், நகை கடை வச்சுட்டுருக்கோம், நகை செஞ்சு கொடுத்துட்டுருக்கவங்க, வளையல் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி காஸ்மெட்டிக் ஐட்டமெல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். லாபகரமான சில சூழ்நிலைகள்லாம் மாறி வரக்கூடியதாக இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். ஒரு சில நபர்கள் உங்ககிட்ட நன்னா பேசுவோம், ஒரு சில நபர்கள் உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும், யதார்த்தமாக இருக்கக்கூடாது. அதனால் சில நேரங்களில் பழி சுமைகள்லாம் சேர்ந்து வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லோர்களது நட்பு உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் லாபத்தை மட்டும் எதிர்பார்த்து லாபத்தை மட்டும் செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். இன்றைய தினத்துக்குண்டான அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் பார்த்தீங்கன்னா அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
சிம்மராசி நண்பர்களே, ஒரு விஷயத்தில் நம்மள ஒரு கட்டுப்பாடு இருக்குது. இந்த கட்டுப்பாட்டிலேருந்து நம்ம ஜெயிச்சு வந்துடுவோம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஜாதக கட்டம், அதாவது இன்றைய கோச்சார நிலை கட்டங்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு சாதகமாக இருக்கா அப்படின்னா 50% சாதகமாக இருக்குது, 50% நீங்கள் நினச்சது நடக்காது. அப்படி நடக்காட்டி பரவாயில்ல, நான் ஏன்னா ஆல்டர்னேட்டிவ் பி சி இப்படி வச்சுன்னு இருக்கேன். Because அதை எக்ஸிக்யூட் பண்ணேன்னா கண்டிப்பாக எனக்கு லாபங்கள் உண்டு. Because I know இதில் வந்து என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெரியுங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துன்னு இருக்கிறவங்க, ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, மிகப்பெரிய நிர்வாகத்தின் அதிகாரியாக இருக்கக்கூடியவர்கள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சிருக்கவங்க, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்மந்தமான டிபார்ட்மெண்ட்டில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. நம்ம சொல்ல விஷயங்கள் எப்படி வாளுக்கு போகிறதுங்கிற ஒரு நிறைய யோசனைகள் மனசில் இருக்கும். சில யோசனைகள் மனசை ரொம்ப தள்ளும் கீழே, சில யோசனைகள் ரொம்ப நம்மளை ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் ஒரு சில விஷயங்களில் ரொம்ப ஆர்வமாக இருப்பேன், ஒரு சில விஷயங்களில் மன ரீதியான கவலைகள்ல அப்பப்போ இருந்து வருவீங்க. இன்றைய தினத்தில் எதையுமே பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோணும். சிம்மராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. கன்னிராசி நேயர்களுக்கு நிறையா பார்த்து பார்த்து அனுபவம் பெற்றங்காட்டி இன்னொரு 4-5 நாளைக்கு பேசப்படாதுப்பா. ஏன்னா டைம் சரியில்லை, நான் எதுக்கு பேசிட்டு நம்ம பாட்டுக்கு சிவனேன்னு ஓரத்தில் நடந்து போனாலும் சைக்கிளில் வந்து பின்னாடி இடிக்கிறா, பைக்கில் வந்து இடிச்சுன்னு இருக்கா. நான் பாட்டுக்கு எந்த தவறும் இல்லை, இப்படின்னா கையில் இடிச்சுது, ஐயோ நகம் வலிக்குது, கால் வலிக்குது, பா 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 டப்புன்னு அந்த மூஞ்சியில் தட்டிவிட்டா. சரி சின்ன குழந்தை தான் பார்த்தேன், ஆனால் கிழிச்சிருச்சு பாரு, நகை கிழிச்சிருச்சு பாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அப்பப்போ இருந்துன்னு இருக்கும். பேசினாலே பிரச்சனை வருது, எதுக்கு பேசிட்டுங்கிற மாதிரி பல நேரங்களில் யோசிப்பேன். அதாவது இத்தனை நாள் நல்லா போயிட்டு இருந்தேன்னு திடீர்னு இவா வந்துட்டு போனா முடிஞ்சுதா போ அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள். அதாவது புலம்புறது பிடிக்காது. சில நேரங்கள் நீங்கள் சொல்கிறத மற்றவா கேட்கறதில்ல, மற்றவா சொல்கிறத நான் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்குது. புதுசாக பேசி பழகின நபர்கிட்ட சண்டை வரும்போது மன கஷ்டமாக இருந்து கொண்டிருக்கும். அவளுடைய கேரக்டர், அவளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாட்டோட ஆரம்பிங்க, நல்ல மகத்துவமாக இருக்கும். துளாராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். இன்றைய இரவு நேரம் பிரயாணம் வேண்டாம், மற்றவங்களை பற்றி பேச வேண்டாம், எந்த விஷயத்துலையும் ரொம்ப எக்ஸாக்சேட் பண்ண வேண்டாம். அதே சமயத்தில் ரொம்ப வருத்தப்பட வேண்டாம். சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனதை வந்து தளர விடப்படாது. Should not lose your மைண்டுன்னுவாங்க. அந்த மாதிரி மனதை தெளிவாக வைத்துக்கொள்வது ரொம்ப அவசியம். ஒரு கம்பெனியில் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, டிபார்ட்மெண்ட்டில் ஸ்டோர் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனம் பாத்திர கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய சேல்ஸ் அண்ட் சர்வீஸில் இருந்துருக்கா, ஐடியில் வேலை பண்ணிட்டு இருக்கோம், டெலிகாமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான இந்த துறையில் இருந்துட்டுருக்கு, இந்த துறை தான் கீ போஸ்டிங்கில் நான் இருந்துட்டுருக்கேன்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் அனுகூல்யத்தை தேடி வரும். பட் இன்றைய தினத்தில் நிறைய யோசிக்கணும். ஒரு விஷயத்தை வெளியில் சொல்லாமல் வேண்டாமா, வேண்டான்னு மனசில் பட்டதுன்னா 100% சொல்லவே கூடாது. சரி, பாதி சொல்லலாம், அரை சொல்லலாம், முக்கா சொல்லலாம், எதுவுமே சொல்லக்கூடாது. சொல்லாமல் இருக்கிறது தான் கில்லாடித்தனம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு, வெற்றி வழிபாடு.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான தினம். ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து செதுக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. திருமண காரியங்கள் கைகூடி வரும். மற்றவங்ககிட்ட நல்ல செய்திகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சில நேரங்களில் ப்ரொஃபஷ்னலாக இருக்கும்போது ஃபேமிலி ரீதியாக கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வரும்பொழுது எதையுமே பேலன்ஸ் பண்ண முடியல, what I can do now அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கும். படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தென்படக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. ஃபேமிலியோட எங்கேயும் வெளியில் போயிட்டு வருவேன். குழந்தை வரம் எதிர்பார்த்தவாளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பிறரை டிபெண்ட் பண்ணி ஒரு காரியத்தை செஞ்சால் உங்களுக்கு சக்ஸஸ் ஏற்படும். கமிஷன் பேஸ்டு எதுன்னு தொழில் பண்ணும்பொழுது நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுத்திக்கும். மாலில் கடை வச்சுட்டு இருக்கிறவா, அதே சமயத்தில் ஒரு சொந்த காம்ப்ளெக்ஸ் சொந்த வீட்டில் தொழில் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம். விருச்சிகராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் ராகவேந்திர வழிபாடு, வெற்றி வழிபாடு. தனுசு ராசி நேயர்களே, எப்பவுமே விட்டு கொடுத்து போகிறது எப்பவுமே தப்பு கிடையாதுன்னு சொல்லுவா. பல பேர் நமக்கு சொல்லிக் கொடுக்க, அதை விடு, அது எதுக்கு போய் குழந்தைகளுக்காக அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பிறருக்காக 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 பார்த்தா எனக்கு என்ன விஷயங்கள் இருக்குது, வெளியில் பேசினா ஆ ஓ ஹோ பிரமாதம் அப்படின்னு வா. But I am same like that, I am same like that. உண்மையாகவே சொல்கிறேன், நிம்மதி அப்படிங்கிறது துளியும் கிடையாதுன்னு சொல்லுவேன். கொஞ்ச நேரத்தில் ஜாலியாக இருந்துட்டு இருப்பேன். அந்த மாதிரி தனுசு ராசி என்பர்கள் கொஞ்சம் உங்களை உங்களே நீங்கள் மேனேஜ் பண்ணிட்டு அப்படியே சமாளித்து வரத்துக்குண்டான நாள்களாக இந்த தினம் வந்து கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கும். ரோட்டில் சின்ன கடை போட்டு உணவு சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவா, ஸ்நாக் ஷாப்பெல்லாம் வச்சுட்டு இருக்கோம், ஸ்வீட் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ஹோல்சேல் ரீட்டைலில் பொருட்களை விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யத்தை தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். இன்றைய தினத்தில் உடல் ஆரோக்கியத்தில் மூச்சில் சம்பந்தமான விஷயங்களில் கவனம் என்பது தேவை. தண்ணி டேங்க்கு, ஃபிஷ் டேங்க்கு, அதே சமயத்தில் தண்ணி, நல்லெண்ணெய், எண்ணெய், விளக்கு, இது போன்ற விஷயங்களில் பக்கத்தில் நிற்கும் போது கவனமாக இருக்கணும். தட்டி விட்டுறக்கூடாது. ஏதோ மங்களகரமான நிகழ்ச்சிக்கு போய் அதை நம்மளால் அபசகுனமாக ஆகப்படாது. தனுசு ராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நேயர்களே, கிரகநிலையை பார்க்குற இன்றைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டு இருக்கு. பதவி, பேர், புகழ், அந்தஸ்து, நல்லவர்களது நட்பு உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். மாற்றங்கள் எதிர்பார்த்தவர்களுக்கு கண்டிப்பாக மாற்றமாகும். பேசாமல் நம்ம வந்து தனியாக போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இல்லை இல்லை ஃபேமிலியோட ஒட்டுக்கா சேரணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இல்லை நான் ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். குழந்தைகளுக்காக ரெண்டு பேர் இப்படி மாறலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். ஹாஸ்டலில் தங்க வைக்கிறதுக்கு பயமாக இருந்துட்டு இருக்கு சார். வெளியில் ஒரு ரூம் எடுத்துட்டு நானும் குழந்தைய மட்டும் தங்கிக்கலான்னு இருக்கேன். இந்த மாதிரி எந்த விதமான முடிவுகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. மகர ராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டேன்னா எதையும் சமாளிக்கக்கூடிய திறமை இருக்குது. திருமணம் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ரொம்ப நாளாக அப்பா அம்மாட்ட சொல்லாமல் நான் பாட்டுக்கு பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நான் வெளியில் சொல்ல மாட்டேன். நான் அவளை ரொம்ப விரும்புகிறேன், அவள் என்னை ரொம்ப விரும்புகிறா, நான் வந்து இதை வெளியில் சொல்ல எப்படி சொல்கிறதுக்கு பயமாக இருக்குது, இப்படியெல்லாம் இருக்கவே இருக்காதிங்க. எதாக இருந்தாலும் அவாட்ட ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டுண்டு எனக்கு ஓகே ஓகே, அவள் எது ஓகே சொல்கிறாலோ அதை கன்சிடர் பண்ணுங்க. நோன்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம் என்ன விஷயம்னு கேட்டு பாருங்க. They will explain you, they have some reasons for that. Then நீங்கள் வந்து அதற்கு உண்டான விஷயங்களை எடுத்து ப்ரூஃப் பண்ணி நீங்கள் வந்து அவளை புரிய வச்சிடலாம், ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஓப்பன் டாக் தான் எப்பவுமே பெற்றவங்ககிட்ட இருந்துன்னு இருக்கணும். எப்பவுமே மூடி எதையுமே மறைக்கப்படாது. மறைச்சாதனால பிரச்சனைகள் தான் வரும். இன்றைய தினத்தில் இந்த மாதிரி கவனமாக இருக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, சக்தி வழிபாடு, வெற்றி வழிபாடு. கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. ஒரு விஷயத்தில் நம்ம வந்து முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த முடிவில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். கிரகநிலையை சார்ந்து பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்களில் ஒரு சந்தேக உணர்வுகளும் நிறைய தடுமாற்றங்களும் இருக்கும். ஆனால் தடுமாற்றங்களை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா பாஸ்ட்டை நினச்சி வருத்தப்படுறது, ஃப்யூச்சர் நினச்சி வருத்தப்படுறது, ப்ரெசன்ட் என்ன இருக்குது, இதை நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் மனசில் கொண்டு வந்தீங்கன்னா எல்லாத்தையும் ஜெயித்து வரத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் போட்டான போட்டி அந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருக்கும். ஒரு மார்க்கெட்டில் கடை வச்சுட்டு இருக்கும்போது எத்தனை கடை இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க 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 வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அவங்க போயிட்டாங்க வரல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்களா? நோ, இல்லை. இதுக்கு முடிஞ்சால் அடுத்த கஸ்டமர் யார் அப்படிங்கிறத அவங்க வந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம இதை முடிஞ்சால் what is next அப்படிங்கிறத நம்ம வந்து தாண்டி போனோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு பெரிய பாடமாக இருக்கும். எல்லாத்துலேயும் ஜெயிச்சு வந்துடுவோம். இது கற்றுக்கொள்கிறது கஷ்டம், ஆனால் கற்றுண்டோம் அப்படின்னு சொன்னால் எல்லாமே சுலபமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கூட இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் தாய் மூகாம்பிகை வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நேர்களே, சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். நல்லோர்களது நட்பு உங்களுக்கு ஒரு பெரிய மன திருப்தியை தரக்கூடியதாக இருந்திருக்கும். பேப்பர் சம்பந்தமான விற்பனை பண்ணிட்டு இருக்கோம், டெய்லி நாளிதழ் சம்பந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்துருக்க, டைரக்ஷனில் இருந்துருக்க, சினிமா நட்சத்திரமாக இருந்திருக்க, ப்ரொடியூசராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் கொரியோகிராஃபராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, கேமராமேனாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, சங்கீதம் சம்பந்தமான பாட்டை சொல்லி கொடுத்துட்டுருக்கோம், டியூஷன் சொல்லி கொடுத்துட்டுருக்கிறவா, எஜுகேஷன் சம்பந்தமான சர்வீஸ் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஸ்டேஷ்னரி சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்க, புஸ்தகம், லைப்ரரி, மெடிக்கல் ஷாப்பு, அதுமாதிரி கிளினிக் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, லேபெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். மீனராசி அன்பர்கள், நான் எப்போ பார்த்தாலும் ஏமாந்துருவேன் சார், அதுதான் சார் என் வாழ்க்கை. நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுப்பேன், பட் எனக்குன்னு வரும்போது ஏமாந்துடுறேன் சார், what is this அப்படின்னு கேட்பேன். எல்லாம் டிபெண்ட்ஸ் ஆஃப் ஹாரோஸ்கோப் தான். உபயராசிக்கு அப்படி தான் இருந்துட்டு இருக்கும். But you can come out from that. அதை விட்டு தாண்டி வர முடியும், ஜெயித்து வர முடியும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, ஸ்கந்தனுண்டு கவலையே இல்லை மனமே. மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம். ஆன்மீக தகவலில் இன்றைய தினத்தில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே வீட்டில் வந்து ஒரு சகுனங்களை பற்றி பேசுவாங்க இல்லையா? அதாவது சார் கண்ணாடி உடஞ்சி கொடுத்துனா ஏதாவது தப்பான இதா, இதுக்கு என்ன பிராயச்சித்தம் பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. கண்ணாடி உடஞ்சி கொடுத்து அப்படின்னு சொன்னால் அதை நம்ம வந்து திருப்பி ஒட்டி வைக்கலாம் படாது. அதை கொண்டு போய் அழகாக போட்டுவிட்டு வீட்டில் ஒரு புண்ணியாவஜனம் பண்ணிக்கிறது, வீட்டில் ஒரு கோஜலம் தெளிச்சுக்கிறது, வீட்டில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா பிரார்த்தனை பண்ணி அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை வீட்டில் தெளிச்சு விட்டு ஒரு புது கண்ணாடி நல்ல நாள் நட்சத்திரத்தன்னைக்கு வாங்கி வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. குங்குமம் கொட்டி எடுத்து அப்படின்னு சொன்னால், வீட்டில் கொட்டு எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணணும், சுவாமிக்கு ஒரு அபிஷேகத்தை பண்ணுறது ரொம்ப நல்ல பலன். கோயிலில் கொட்டி எடுத்தோன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நல்லது தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் நம்ம போகும்போது கோயில் நட சாத்தி இருக்குது சார், இது வந்து நான் வந்து ரொம்ப மனசில் அப்படியே டக்குன்னு என் மனசில் ரொம்ப சங்கடப்பட்டேன். எனக்கு வந்து எப்படி அப்படின்னு கேட்டால், ஒரு அபிஷேகம் கோயிலில் பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது கோயில் திறப்பாங்க இல்லையா, காலையில் 5:30 மணிக்கு கோயில் திறப்பாங்க, அந்த முதல் முகூர்த்தம் விஸ்வரூப தரிசனம், அந்த மாதிரி தரிசனம் பார்க்குறது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே ஒரே ஒரு பிரச்சனைகள், அந்த பிரச்சனையை சுற்றி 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 நாங்கள் எல்லாருமே ஓடின்னு இருக்கோம் சார். அது பண பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது உடல் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது பேச்சு மன ரீதியான குழப்பங்கள் இருக்கலாம். இதுலேருந்து என்ன பண்ணுறது சார், அந்த வீட்டில் வந்து எங்களுக்கு அப்படியே ஒவ்வொருத்தருக்கும் இந்த ப்ராப்ளம் வந்து இருந்துகிட்டே இருக்குது, ஒன்று தொடர்ந்து ஒன்று எங்களுக்கு அப்படியே தொடரப்படாது சார், என் குழந்தையெல்லாம் நன்னா இருக்கணும் சார். அப்போ என்ன பண்ணுறதுன்னா சிவாலயங்களில் போய் ஒரு 5 வாரம் திங்கக்கிழமை அபிஷேகம் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய சில வாஸ்துக்கும் அதே சமயத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்காக பரிகார முறைகளை எடுத்து சொன்னேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ்.